வணக்கம். இன்றைய காணொலியில் மூன்று முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்கொள்ள போகிறாங்க. அதாவது மாடல் கொஸ்டின்ஸ் வந்து அது மாதிரி தேர்வு எந்த மாதிரி அடிப்படையில் கேட்கலாம், சரிங்களா? அந்த மாதிரி வந்து ஒரு 15 கொஸ்டின் செட் பண்ணியிருக்கோம். அதே போல் வந்து கட்டுரை வந்து எழுத சொன்னாங்கன்னா எப்படி எழுதுறது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விண்ணப்பம் எழுத சொன்னாங்க, ஒரு மனு கொடுக்க சொன்னாங்கன்னா எப்படி பண்ணுறது. ஸோ இந்த மூன்று விஷயங்களை தான் இன்றைய காணொலியில் பார்க்க போகிறோம். ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இன்னும் 2 நாள் தான் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் ஒன்றுமே தெரியாமல் போகிறத விட ஸோ இதெல்லாம் நம்ம பேசிக்காக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற நம்பிக்கையில் போனால் இன்னமும் கொஞ்சம் சிறப்பாக எக்ஸாம் எழுதுவோம். ஸோ அதற்காகத்தான் இன்றைய காணொலி. அதனால் இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் முதல் தடவையை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம இன்டர்வியூ வரைக்குமே உங்களுக்கு எப்படி கேட்பாங்கன்னு கைட் பண்ண போகிறோம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிற பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி அடிப்படையில் கேட்கலாம். ஸோ இதை பார்த்தாலே தெரியும். ஸோ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணுமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். கிராம உதவியாளர், ஸோ நம்ம சொல்கிற தலையாரோட பணிகள் மற்றும் கடமைகள். ஸோ எல்லோரும் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. தெரிஞ்சு வச்சுட்டிங்கன்னா ஒரு தடவை எழுதி பார்த்துருங்க. அதே போல் கிராம நிர்வாக அலுவலருடைய பணிகள் மற்றும் கடமைகள். ஸோ இதை ரெண்டும் கேட்கலாம், பட்டியலிடுக அப்படின்ட்டு. அடுத்து வந்து உனது கிராமத்துக்கு சாலை வசதி வேண்டி விண்ணப்பம் எழுதுக, உனது தெருவுக்கு தெருவிளக்கு வேண்டி ஒரு விண்ணப்பம் எழுதுக. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம ஒரு கிராம உதவியாளர் இருக்கோம். ஸோ கிராமம் சார்ந்த மனு வந்து பஞ்சாயத்து தலைவருக்கோ இல்லை வேறு யாருக்கோ அனுப்பணும்னா அப்படி ஒரு கேள்வி கேட்கலாம். ஸோ ஒரு விண்ணப்பம் வந்து அனுப்புங்க, ஒரு மனு கொடுக்கணும். ஸோ அது எப்படி எழுதுறது அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு விண்ணப்பம். ஸோ இது கூட்டு விண்ணப்பம். ஸோ இதில் வந்து நூல் நிலையம் படிக்கவும் அமைக்க வேண்டிய ஊர் பொதுமக்களின் கூட்டு விண்ணப்பம். ஸோ இந்த மாதிரி ஒரு மனு எழுதுங்க, விண்ணப்பம் எழுதுங்கன்னு ஒரு கொஸ்டின் கேட்கலாம், சரிங்களா? அப்போ வந்து அனுப்புனர், ஸோ அனுப்புனருக்கு என்ன நான் போடணும் அப்படிங்கிறத பேசிக்காக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எல்லாமே வந்து ஒரு விண்ணப்பம் எழுதுகிறோம் அப்படின்னா லெஃப்ட் சைடில் இருக்கணும். அனுப்புனர் கீழே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கூட்டு விண்ணப்பம். ஸோ ஊர் பொதுமக்கள் சார்பாக கேட்குறது, அதனால தான் ஊர் பொதுமக்கள். இது வந்து ஒரு உதாரணத்துக்கு தான் 5ஆம் வகுப்பு பாட புத்தகங்களை தான் நான் எடுத்திருக்கேன், சரிங்களா? புலியூர் கிராமம், நீலகிரி மாவட்டம். அதே போல் பெறுநர், ஸோ மாவட்ட நூலக அலுவலர், நீலகிரி மாவட்டம். பொருள் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இதெல்லாம் போடணும். அனுப்புனர், பெறுநர், ஸோ மதிப்பிற்குரிய ஐயா, அப்புறம் வந்து பொருள், இந்த விண்ணப்பத்தில் பொருள் இருக்கணும். நூல் நிலையம் படிப்பகம் அமைக்க வேண்டி விண்ணப்பித்தல். ஸோ வணக்கம். ஸோ அப்படிங்கிறத சொல்லிவிட்டு நீலகிரி மாவட்டம் புலியூர் கிராமத்தில் 3000 மக்கள் வாழ்கின்றனர். பெரும்பாலான எழுத்தறிவு உடையவர்கள். அதனால் தங்களின் ஓய்வு நேரத்தை பயனுள்ள வகையில் கழிப்பதற்கு நூலகம் அல்லது படிப்பகம் வேண்டும் என விரும்புகிறார்கள். நூலகம் அமைப்பதற்கு தேவையான இடமும் கிராமத்தில் உள்ளது. ஆகவே அறிவை விரிவு செய்யும் நூலகத்தை எங்களுக்கு விரைவில் அமைத்து தர வேண்டுகிறோம். இப்படிக்கு தங்கள் உண்மையுள்ள ஊர் பொதுமக்கள், புலியூர் கிராமம். ஸோ இந்த மாதிரி ஒரு லெட்ரு வந்து சாலை வசதி வேண்டியோ, குடிநீர் வசதி வேண்டியோ, ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு கடிதம் எழுத சொல்லலாம். ஸோ உனது கிராமத்துக்கு சாலை வசதி வேண்டி கடிதம் எழுதுக, அப்புறம் வந்து தெருவிளக்கு வேண்டி கடிதம் எழுதுக அப்படின்னு. ஸோ அப்போ இதுதான் உங்களுக்கு மேட்ரு இருக்கும். அனுப்புனர், பெறுநர், ஸோ மதிப்பிற்குரிய ஐயா போடுறீங்க, பொருள் என்ன அது, அப்புறம் கண்டன், அப்புறம் தங்கள் உண்மை இல்லைன்னு போட்டு போட்டு. ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் கார்னரில் தேதி, இடம் அதையும் மென்ஷன் பண்ணிடணும். சரிங்களா? அதுக்கு இன்னொரு அப்ளிகேஷன் காமிக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து இதெல்லாம் நம்ம எல்லாருக்கும் படிச்சிருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும். கடைசியாக ஒரு தடவை பார்த்துட்டு பண்ணால் நல்லா தானே இருக்கும். சரிங்களா? அதனால் அடுத்த ஒரு இது இன்னொரு சாம்பிள் பார்த்துடலாம். குடிநீர் வேண்டி விண்ணப்பம். சரிங்களா? அதே இது அனுப்புனர், ஸோ உங்கள் பேர், அட்ரஸ்ஸு, பெறுநர் ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற அலுவலகம். ஸோ இந்த மாதிரி இந்த ஊர் பேர் போட்டுக்கோங்க. ஸோ ஐயா அப்படின்னு போட்டுட்டு அந்த கண்டென்ட் என்ன கண்டென்ட்டோ அதை எழுதுறீங்க. எங்கள் தெருவில் உள்ள குடிநீர் குழாய் உடைந்துள்ளதால் கடந்த 2 நாட்களாக குடிநீர் தெருவில் வீணாகி கொண்டிருக்கிறது. இதனால் தண்ணீர் இன்றி எங்கள் தெருவில் வசிப்போர் துன்பப்படுகின்றனர். எனவே உடைந்து போன குடிநீர் குழாயை சரி செய்து தர வேண்டும் என்று பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஸோ இப்போ நன்றின்னு போட்டு இப்படிக்கு தங்கள் உண்மையில் பேர் போட்டுட்டு, ஸோ நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, இடது பக்கம் வந்து நாள் என்ன நாளோ இடம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு விண்ணப்பத்தில் இருக்க வேண்டிய முக்கியமான அம்சங்கள். ஸோ இதனால தான் ஸோ இப்படியும் ஒரு கொஷின் வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம வந்து தலையாரி வேலைக்கு போகிறோம், அப்போ ஒரு கடிதம் விண்ணப்பம் கூட எழுத தெரியாமல் நம்ம இருக்கக்கூடாது. அந்த அடிப்படையில் இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்கலாம் 10 மதிப்பெண் அடிப்படையில். அதனால இந்த மாதிரி பேசிக்காக நீங்கள் ஒரு தடவை எழுதி பார்த்துட்டு போங்க. இப்போ நான் குடிநீர் வேண்டி விண்ணப்பம், நூலகம் அமைத்தல், ஸோ அங்கே வந்து சாலை வசதி வேண்டியோ இல்லை தெருவிளக்கு வேண்டியோ, அதை மாதிரி இது ஒரு பள்ளிக்கூடம் கட்டித்தர வேண்டியோ, அந்த மாதிரி எது வேணால் இருக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் யோசித்து கண்டனம் மட்டும் எடுத்துக்கோங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், என்ன தலைப்பு, அனுப்புனர், பெறுநர், பொருள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இப்படிக்கு தங்கள் உண்மையில் சைனு, ஸோ இந்த பக்கம் நாள், இதெல்லாம் வந்து ப்ராப்பராக எழுதுங்க. தயவு செய்து ஆங்கிலத்தில் எழுதிடுறாங்க. ஸோ நம்ம தமிழில் தான் எழுத சொல்லியிருக்காங்க, ஆங்கிலத்தில் கலந்து எழுத வேண்டாம். ஓகே, அடுத்து நம்ம கொஷின் என்ன கேட்பாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். உனது கிராமம் பற்றி ஒரு கட்டுரை வரைக. ஸோ இதெல்லாம் வந்து எப்படிலாம் கேட்பாங்கிறது நம்ம Bharat Exams தான் ஒரு ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பார்த்து வச்சுட்டு போங்க. உனது மாவட்டத்தின் சிறப்புகளை பற்றி ஒரு கட்டுரை வரைக. உனது மாவட்டத்தின் சுற்றுலாத்தலங்களை பற்றி ஒரு கட்டுரை வரைக. இப்போ கட்டுரைனா அது எப்படி எழுதணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ ஒரு கட்டுரை வந்து எப்படிலாம் இருக்கணும் அப்படின்னா தலைப்பு இருக்கணுங்க. கட்டுரை எழுதணும்னா ஒரு தலைப்பு இருக்கணும், தலைப்பு சார்ந்த செய்திகளை திரட்டணும். சரிங்களா? முன்னுரை, பொருளுரை, முடிவுரை என ஹெட்டிங் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ ஒரு கட்டுரை எழுதணும்னா என்ன இருக்கணும்? முன்னுரை இருக்கணும், அதுக்கப்புறம் அது சம்மந்தமான பொருளுரை, அப்புறம் முடிவுரை கடைசியில் இருக்கணும். பொருளுரையில் வந்து சிறு சிறு சின்ன சின்ன சப்ஹெட்டிங்கு போடணும். சரிங்களா? பொருத்தமான பழமொழி, மேற்கோள், உவமை, சான்றோர் கூற்று, பாடல் பயன்படுத்தல். ஸோ இந்த கட்டுரையில் வந்து அதுக்கு அந்த என்ன கண்டென்ட் கட்டுரை கொடுக்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பழமொழி, சான்றோர் கூற்று இதெல்லாம் மென்ஷன் பண்ணணும் அப்படின்னாங்க.
சொற்களுக்கிடையே இடைவெளி நிறுத்தற்குறிகள் பயன்படுத்துதல், சிறு சிறு பத்தியாக பிரித்தல், வரிசைப்படுத்துதல், கையெழுத்து தெளிவு அழகு சுருக்கமாக விளக்குதல், குருத்து அளவுகளை கட்டுரை இருக்கணும். ஸோ இதுதான் கட்டுரை வந்து இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு டெஃபனிஷன், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு கட்டுரை எழுத சொன்னாங்கன்னா இந்த மாதிரி முன்னுரை, பொருளுரை, முடிவுரை இதெல்லாம் இருக்கணும். அந்த பொருளுரைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா என்ன சப் ஹெட்டிங், சரிங்களா? அந்தந்த ஹெட்டிங்கில் நீங்கள் வந்து எழுதலாம், சரிங்களா? ஸோ இதை கொஞ்சம் உள்வாங்கிக்கோங்க. அப்போ கட்டுரை எப்படி எழுதுறதுன்னு பார்த்துட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்ன காமனாக கேட்கலாம், ஏன்னா இது அஞ்சாவது தரம் தான். ஸோ நீங்கள் வந்து ரொம்ப அப்நார்மல்லாம் TNPSC அரசியலமைப்பு சட்டம், ஸோ அதெல்லாம் வந்து சயின்ஸ் அப்படிலாம் படிச்சுட்டு போக தேவையில்லை. பேசிக்காக இந்த மாதிரி தான் கேட்பாங்க. ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுட்டு போனால் போதும், சரிங்களா? உனக்கு தெரிந்த 5 திருக்குறள் எழுத சொல்லுவாங்க. ஸோ பொருள்லாம் எழுத சொல்ல மாட்டாங்க, 5 திருக்குறள் எழுத தெரியுமாங்க. உனக்கு தெரிந்த 5 பழமொழிகள் எழுது அப்படின்னு கேட்கலாம். அப்புறம் வந்து திருவள்ளுவர் பற்றி காமனாக தமிழ்னாலே திருவள்ளுவர் தான். ஸோ திருவள்ளுவர் பற்றி ஒரு சின்ன குறிப்பு இருக்குன்னு கேட்கலாம். பாரதியார் பற்றி ஒரு சிறு குறிப்பு வரையன்னு சொல்லலாம். அதே போல் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து கொரோனா பெருந்தொற்று, அதை பற்றி உங்களுக்கு தெரிந்தவற்றை எழுதுக அப்படின்னு கேட்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிராம நிர்வாக அலுவலர் மூலம் பெறப்படும் சான்றிதழ்களை பட்டியலுக. ஸோ கிராம நிர்வாக அலுவலர் மூலம் என்னென்ன சான்றிதழெல்லாம் நம்ம அப்ளை பண்ணி வாங்குகிறோம் அதை வந்து ஒரு பட்டியல் கேட்கலாம். கிராம சபை, ஸோ இப்போ வந்து ரீசெண்டாக கவர்மெண்ட் என்ன ட்ரெண்டாக இருக்குது, கிராம சபைனா இருக்குது. அப்போ கிராம சபையில் என்னென்ன நடக்கும் அப்படி நிகழ்வுகளை தொகுத்து எழுதுக அப்படின்னு கேட்கலாம். ஸோ அதுவுமே நான் கொடுத்துருக்கேன். அதே போல் 100 நாள் வேலை திட்டம், கிராமனாலே அந்த 100 நாள் வேலை திட்டம் இருக்குது, இதை பற்றி ஒரு கட்டுரை வரைங்க, இல்லாட்டி அதை பற்றி எழுதுகன்னு கேட்கலாம். அப்புறம் வந்து கிராமனால என்னது, தை திருநாள், அறுவடை திருநாள், இதை பற்றி ஒரு சிறு குறிப்பு வரைங்க. ஸோ கொஸ்டின்ஸ் வந்து இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்குங்க. ஸோ இதில் இல்லாமல் கேட்டால் கூட அந்த ஸ்பாட்டுக்கு நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ இப்படிலாம் கேட்பாங்க அப்படிங்கன்னு நீங்கள் உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறேன், சரிங்களா? ஸோ இதை பயன்படுத்தி இந்த 2 நாள் எதாவது நீங்கள் கலெக்ட் பண்ண முடியுமா, படிக்க முடியுமா, அதை படித்து வச்சுக்கோங்க, சரிங்களா? எல்லா தகவலுமே வந்து விக்கிபீடியாவில் இருக்குது. உங்கள் கிராமம் இப்போ மதுரைனா மதுரைன்னு போட்டால் மதுரையை பற்றி செய்தி வரும். ஏன் உங்கள் கிராமத்தை பற்றி போட்டால் கூட கிராமத்தை பற்றி செய்திகள் விக்கிபீடியாவில் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் படிச்சுக்கலாம். திருக்குறள் 5 திருக்குறளை பார்த்துட்டு போங்க, ஒரு 5 பழமொழிகள் தெரிஞ்சுட்டு போங்க. ஸோ இதெல்லாம் வந்து பேசிக்காக கேட்கலாம். ஸோ அந்த அடிப்படையில் தான் நம்ம இப்போ இந்த இங்கே நீங்கள் பார்க்குறீங்களே ஒரு 10-15 கொஸ்டின் கொடுத்துருக்கீங்க. ஸோ எதுவுமே வந்து மாற்றி இருக்காது, கிராமம் சம்மந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி அடிப்படையில் தான் நான் வந்து ஒரு கொஸ்டின் எழுதுனா எப்படி இருக்கணும் அந்த அடிப்படையில் தான் கேட்டிருக்கேன். அவங்களும் அப்படி கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுட்டு போங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎஃப்பை உங்களுக்கு இலவசமாகவே நான் டிரைவில் போட்டு இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ எல்லாருமே இந்த பிடிஎஃப்பை வந்து நீங்கள் கெட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பிடிஎஃப் கீழே வந்து இந்த விண்ணப்பம் எப்படி எழுதுறதுன்னு இருக்குது. அப்புறம் வந்து கிராம சபை கூட்டம் நிறைய பேர்த்துக்கு இருக்காது கண்டென்ட்டு. கிராம சபை கூட்டம் அப்படின்னா என்னென்ன அப்படின்னு அதுவும் வீடியோ கண்டென்ட் கொடுத்துருக்கேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம், சரிங்களா? மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு சட்டம், இதை பற்றியும் நோட்ஸ் கொடுத்துருக்கேன். இது ஃப்ரீ பிடிஎஃப்.
இந்த PDF link வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் படிச்சுக்கலாம். சரிங்களா? மற்றபடி எக்ஸ்ட்ரா ஸ்டடி மெட்டீரியல் வேணும்னா நீங்கள் இந்த டிஸ்பிளே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சாட் பண்ணுங்கள். இந்த PDF வந்து எல்லாருக்கும் ஃப்ரீயாகவே கொடுக்குறேன், ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. தேர்வுக்கு சிறந்த முறையில் ஒரு மூணு கொஸ்டினாச்சும் இதுலேருந்து எழுதி பார்த்துட்டு போனீங்கன்னா ஒரு ப்ராக்டிஸ் பண்ண மாதிரி இருக்கும். அதை மட்டும் தவறாமல் பண்ணிட்டு போங்க. அந்த ஸ்பாட்டுக்கு போய் நீங்கள் எழுதுனீங்கன்னா கை நடுங்கும், ஏதாவது ஒரு டிஃபிகல்ட்டி இருக்கும். ஸோ ஒரு தடவை ஒரு 3 கொஸ்டின் இதுலேருந்து எடுத்து பார்த்து நீங்களாவே ஒரு பேப்பரை எழுதி பார்த்துட்டு போனீங்கன்னா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் நல்லபடியாக அட்டன் பண்ணுங்கள். All the best. நம்ம வந்து அடுத்து வந்து இன்டர்வியூக்கு எப்படி தயாராகிறது, திறனறி தேர்வுலாம் சொல்லியிருக்காங்க, அதுக்கு எப்படிலாம் தயாராகுது அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நல்லபடியாக எக்ஸாம் அட்டன் பண்ணுங்கள். All the best. இந்த வீடியோ, இந்த PDF வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், எல்லோரும் டவுன்லோட் பண்ணி உங்கள் நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.